மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல சோடி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகளை நாம் சந்தித்து வந்தாலும் கூட எந்த விதமான நற்பலனை பெறாத ஒரு காலகட்டத்தில் நவ கிரகங்கள் நமக்கு நல் நன்மை செய்வதற்காக ஒரு நிகழ்வை நடத்துகின்றன, ஒரு நாடகம் ஆடுகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நிகழ்வு. அந்த பயிற்சியானாலும் கூட அவைக்கு வக் வக்ரகதியை நிலை அடைகின்றன, பின்னோக்கி நகர்கின்றன, இல்லை என்றால் அதிசாரமாக விரைந்து சென்று திரும்புகின்றன, விரைந்து சென்று திரும்புகின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது கடக குருன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் இருக்கின்றார். எங்கிருக்கின்றார்? தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்து கொண்டு அவர் என்ன பலனை தந்துவிட முடியும்? அந்த வகையில பார்க்கும் பொழுது பகை வீட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடக குருவாக அக்டோபர் மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிசாரம் பெற்று திரும்பவும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மிதுனத்துக்கு திரும்ப வருகின்றார். இந்த இடைப்பட்ட நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டுல இருந்து ஒரு ஐம்பது நாட்கள். இந்த இடைப்பட்ட நாட்கள் அவர் எந்த விதமான தாக்கத்தை தரப்போகின்றார் என்பது மிக மிக முக்கிய காரணம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த குருவினுடைய பார்வை அபாரமானது, எத்தனை சாப பாவங்களையும் இருக்கக்கூடியது. குறிப்பா சொல்ல போனா ஒரு ஒரு வாழ்க்கையில சுபகாரியங்கள் நடக்க வேண்டுமானால், ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் விளையாட வேண்டுமானால், இழந்ததை திரும்ப வேண்டுமானால் குருவின் பார்வை வேண்டும். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது குருவினுடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது அந்த வகையில இந்த குரு பகவான் அதிசாரமாக வந்து இப்ப வந்து கடகத்துல தங்கி இருக்கார். இந்த இடைப்பட்ட காலம் என்ன அற்புதம் விளைய போகின்றது, கண்டிப்பா நடக்குங்க. என்னுடைய அனுபவத்துல அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தாலும் கூட நாம் சில நேரங்களில் திறமையற்று போகின்றோம். காரணம், திறமை இருந்தும் அந்த திறமையை வெளிப்படுத்த முடியாத ஒரு செயலில் தானே நம்ம இருக்கோம். அப்படிப்பட்ட நேரத்துல இந்த மனித மனம் இறைவனையும் இறைவன் சார்ந்த அந்த ஜோதிடத்தையும் நாடுகிறது. ஜோதிட பயிற்சி இந்த பார்த்தீங்கன்னா இந்த சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. இது வந்து பொது பலன் தாங்க, பொது பலன் தான். நீங்க முழுமையாக தனிப்பட்ட முறையில் உங்க பலன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு. நீங்க என்னோடு தொடர்பு கொண்டு என்னோடு தனிப்பட்ட முறையில் நேரில் சந்தித்து உங்களுடைய பலாபலனை தெரிந்து கொள்ளலாம். பார்ப்போமா? ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு ராசிக்குமான பலாபலன்கள். மேஷம் தொடங்கி பா மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வார்கள். அந்த வகையே இல்லை.
மேஷத்தில் தொடங்கி மீனம் வரை பன்னெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக குரு அதிசாரம் பலன்களை இறையருளாலும் குருவருளாலும் சொல்ல தொடங்குகின்றேன். மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, திருத்தணியில் அமைகின்ற அந்த சனி பகவானுடைய ஆலயம் நல்ல முறையில் நடைபெறுவதற்கு ஒரு தீபம் ஏற்ற புண்ணியம் இந்த மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யகிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில நிறையும். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல மாற்றம் கிடைக்காத, வாழ்வில் ஒரு முன்னேற்றம் ஏற்படாத, கடுமையான போராட்டமே என் வாழ்வா என்று கலங்கிய உங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி, இந்த அதிசார குரு பயிற்சி என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதான். நாலு ஏழுக்கு உரியவன் இருந்தாலும் குரு இருந்தாலும் கூட ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமையுமா என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் ரெண்டு மூணு நாலு, அதே நேரத்துல கன்னிராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம், கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை ஒன்று ரெண்டு. கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். காரணம், இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சியான அந்த குறுகிய காலம், அதாவது அதிசாரமாக பயிற்சி செய்கின்றார். அதாவது கடக குரு அக்டோபர் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிசாரம் பெற்று திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவர் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மிதுனத்துக்கே திரும்புகின்றார். இந்த இடைப்பட்ட காலம் குறுகிய காலமாக இருந்தாலும் கூட ஒரு அருமையான மாற்றம். ஒரு பெயர்ச்சியில் பெற முடியாத நன்மைகளை எல்லாம் இந்த காலகட்டத்தில் சில ராசிகள் பெறும் என்பார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா நிதானமாக இருந்து விட்டாலே போதும். தொழில வாழ்க்கையில இந்த ரெண்டு விஷயத்துல கவனமாக நிதானமாக எச்சரிக்கையோடு இருந்து விட்டாலும் போதும். அதே நேரத்துல ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையாக பலனை தந்து விடாது. அந்த வகையில பார்க்கும் பொழுது மற்ற கிரகங்களுடைய பயிற்சியை நாம் பார்க்க வேண்டும் அல்லவா? அந்த வகையில பார்க்கும்போது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்றார் இருபத்தி ஏழாம் தேதி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருக்கின்றார். இப்ப வக்ரத்துல இருக்காரு. ஆனா வக்ர நிவர்த்தி எப்ப ஆவாரு? நவம்பர் பதினஞ்சாம் தேதி. சனி பகவான் இப்ப வக்ரத்துல எப்படி இருக்காருன்னு பார்த்தா கன்னியை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியாக இருக்கின்றார். இந்த வக்ர நிலைதான், இந்த வக்ர நிலை மாற வேண்டும். இந்த வக்ர நிலை மாறுகிற வகையில கடுமையான ஒரு போராட்டம் கலந்த நிம்மதி இல்லாத பிரச்சனைகள் நிறைந்த ஒரு வாழ்வு உங்களோடு கைகோத்து கொண்டுதான் வரும். கவலைப்பட வேண்டாம். நல்ல தசாபக்தியும் இறைவர்களும் குருவர்களும் சேருமானால் நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அங்குதான் சொல்ல வரேன். அதனாலதான் ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியை வச்சே முழுமையாக தீர்மானம் பண்ணிவிட முடியாது. அந்த வகையில பார்க்கும்போது இப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வாழ்வு அமைந்தது, ஒரு நல்ல குடும்பம் அமைந்தது, ஒரு நல்ல தொழில் அமைந்தது, ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு ஏமாற்றம், ஏதோ தடுக்கி விடுந்தது போல, திடீர் திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனையை நாம் சந்திக்கின்றோமே, என்ன காரணம் என்று குழம்பி போகின்றீர்கள் அல்லவா? அதற்கெல்லாம் காரணம் கண்டக சனி தான். ஆனாலும் அதே நேரத்தில் குரு பகவான் அதிசாரமாக வருவதனால ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்ற இருபத்தி ஏழாம் தேதி களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வர்றாருங்க. இதைத்தான் சொல்ல வருகிறேன். அதாவது சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வருகின்றார். யார் வருகின்றார்? களத்திரகாரகன் சுக்கிரன். சனி பகவான் தரக்கூடிய அந்த கண்டக சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கொடை, அந்த உங்களை காக்கின்ற ஒரு அற்புதமான சக்தி. அசுரகுருவாக இருந்தாலும் கூட அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போவார். பொதுவா இந்த குரு அதிசார பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை என்றாலும் கூட அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் ஐம்பது நாட்கள் வருது இல்லையா, இந்த இடைப்பட்ட காலத்துல உங்களை தாங்குகின்ற ஒரு சக்தி, கைத்தாங்களாக தாங்குகின்ற சக்தி, ஒரு அரவணைக்கின்ற ஒரு சக்தி களத்திரகாரகன் சுக்கிரன். அதாவது பாதி எப்பன்னு பார்த்தீங்கன்னா சிம்மத்திலிருந்து அவர் கன்னிக்கு வருகிறார். எப்ப பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் அருமையான சந்தர்ப்பம். ஒரு பெரிய கவசம், கவலையே பட வேண்டாம். கணவன் மனைவிக்குள் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடும் அந்யோன்ய குறைபாடுகளும் நீங்க ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அன்பு பாராட்டுகின்ற நிலை. கணவன் மனைவி உறவு மட்டுமா, பெற்றோர்களுடைய உறவு மட்டுமா, பிள்ளைகளுடைய உறவு மட்டுமா, முதலாளி தொழிலாளி உறவு மட்டுமா, அத்தனைக்கும் ஒரு அந்யோன்யத்தை பெருக்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. வாழ்க்கையில எந்த முடிவும் எடுக்க முடியாமல் குழம்பிய நிலையில் இருந்தவங்க வாழ்க்கைக்கு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பத்தை ரெண்டு பேரும் அமைச்சு தர்றாங்க. தேவகுருவும் அசுரகுருவும் அருமையான ஒரு வாய்ப்பு என்று தான் சொல்லுவேன். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி ஆகிவிட்டதே என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பலம் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்துல மூன்று பலம் தான். படை பலமோ ஜாதி பலமோ மற்ற பலமோ கிடையாதுங்க. தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த மூன்று பலத்துல ஒன்று குறைந்தாலும் அதோ கதி தான். அந்த வகையில பாத்தீங்கன்னா தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் மூன்று பலமே இல்லை. மூன்று பலத்தையும் இழந்த ஏதோ ஒரு நிலையில கவலைப்படாதீங்க. களத்திரக்காரர்கள் சுக்கிரன் வந்து மூன்றையும் ஒன்றாக்கி அந்த ஒன்றை உங்களுக்கு துணையாக்குகின்ற அருமையான சந்தர்ப்பம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நான் சொல்வதோ குருவினுடைய அதிசார பயிற்சி. குருவினுடைய முழுமையான அருமையை பெற முடியாவிட்டாலும் கூட களத்திரக்காரர் இவரும் ஒரு குருதானே. என்னுடைய அனுபவத்துல நல்லது செஞ்சா என்ன, நரி வலம் போனால் என்ன, இடம் போனால் என்ன. அந்த வகையில அசுர குருவாகிய களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இந்த காலகட்டம் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் உங்க வாழ்க்கை நீங்க இழந்ததை திரும்ப பெற விட பெற்றுக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். மனோதிடம், மனோ தைரியம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவன் துணை இருந்து விட்டாலே போதும். அந்த வகையில அற்புதமான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு வேலைக்காக, ஒரு முயற்சிக்காக, ஒரு தொழிலுக்கு நீண்ட தூரம் பயணம் போறீங்க, அதுல வெற்றியை நோக்கி நகரவே முடியவில்லை என்று கவலைப்பட்டீங்களா? கவலையே படாதீங்க, வெற்றி உங்கள் வசப்படும். நீண்ட தூர பயணங்களை மட்டுமல்ல, அரசு துறையில மட்டுமல்ல, ஆன்மீகத்துல மட்டுமல்ல, பொது வாழ்க்கையிலும் நற்பலனை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, இதுவரை இருந்து வந்த களங்கம், உங்க மேல இருந்த களங்கம், வீண் பழி அத்தனையும் மாறுகின்ற அற்புதமான ஒரு ச வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் தலைமறைவு வாழ்க்கை, ஏதோ ஒரு காரணமாக குடும்பத்தை பிரிந்து நிற்கின்ற ஒரு நிலையை மாறுகின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பம். உங்களை பிறர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை களத்திரக்காரர் சுக்கிரன் அமைத்து தருவார். எப்பவுமே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலையும் முடிதியிலுமே அவர் பலனை தந்து விட மாட்டார், மத்தியில தான் பலனை தருவார். அந்த வகையில் குருவும் துணை இருப்பதனால, செவ்வாயும் துணை இருப்பதனால இந்த குரு அதிசார பயிற்சியில அற்புதமான பலனை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் உங்களுக்கு. மூன்று பலத்தை நீங்கள் இழந்தாலும் கூட மூன்றையும் அசுர குருவாகிய களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தருவதனால ஒரு முறை உங்க குலதெய்வ வழிபாடை பாருங்கள். என்னுடைய அனுபவத்துல ஒன்று சொல்ல தோன்றுகின்றது. பொது பலனாக இருந்தாலும் கூட உங்க குடும்ப தெய்வம்னு ஒன்று இருக்கும். அதாவது குடி தெய்வம் என்று சொல்வார்கள். குடும்பத்தில் மறைந்து போன ஒரு கன்னிகை அது புடவை வச்சியோ இல்லை ஏதோ ஒரு நினைவு பொருளை வைத்தோ வழிபாடு செய்திருப்பீர்கள். அது என்னன்னு விசாரிங்க. அப்படி இருந்தால் அந்த தெய்வத்தை துணைக்கு அழைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் திருத்தணி முருகனை சென்று ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாரசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுடைய அருளையும் முழுமையாக பெற்றுவிட்டாலே போதும். என்னுடைய அனுபவத்துல வருவதை அள்ளி கொடுப்பதில் இரண்டு குரு உங்களுக்கு துணை இருக்கின்றார்கள். மத்தியம பகுதியில் தேவகுருவும் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை உங்களை அழைத்து செல்வதில் களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் உங்களுக்கு துணை இருக்கின்றார். அதோடு பார்த்தீங்கன்னா சனி பகவான், சனி பகவானை பொறுத்தவரைக்கும் கன்னிக்கு கண்டக சனியாக இருந்து அவர் திரும்பவும் ரோக சனியாக மாறி இருப்பதனால் சனி பகவானுடைய பாதம் பணிவது, அவரை வழிபாடு செய்வது, நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி செய்வதெல்லாம் இந்த குரு அதிசார பயிற்சி அற்புதம். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு மனிதனோட வாழ்க்கையில நீண்ட நாள் யாரும் கஷ்டப்பட்டதே இல்லை, நீண்ட நாள் யாரும் சந்தோஷமா வாழ்ந்ததில்லை. இன்பமும் துன்பமும் கலந்தது தான் இந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ்ந்தவங்க வாழ்க்கையில துன்பம் குறைந்து இன்பமும் சந்தோஷமும் வருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஆத்தில் போட்டாலும் அளந்து போடு என்பார்கள். அந்த வகையில பார்க்கும்போது நிதானமாக பொறுமையாக இந்த நிலையை கடந்து விடுவீர்களானால் குரு அதிசார பயிற்சி பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல அதிக நற்பலனை தரக்கூடிய ஒரு களமாகத்தான் உங்களுக்கு அமையும்.